இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கூட நான் ஓட்டல. MECHANIC பண்ணுற ஒரே ஒரு சின்ன தவறுனால தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா ஏமாத்துறாங்க. அதுதான். தயவு செய்து யாரும் வந்து MECHANIC வந்து ஏமாற்றாதீங்க. ஆக்சுவலாக ஒரு பாடி பில்டர் நான், ப்ளஸ் லோட் மேனும் நான். நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ரீசனபிளான ஒரு ரேட்டு கொடுக்குறாரு, நல்ல ரேட்டுக்கு வாங்குறாரு. அப்படி இருக்கும்போது இவரை தேடி வராங்கன்னா அவர் கரெக்டாக செய்யறதுனால தான். நான் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தபோது அவர் தான் என்ன சொன்னார், ஏன் நல்லா இருக்கிற வண்டி ஏன் கொடுக்குறீங்கன்னு சொல்லி என்னை கேட்டார். அவர் சொன்னதுனால எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ஹலோ விண்டேஜ் ரைடர்ஸ், வண்டிங்க ஒன்று ஒன்றா சேர்ந்துட்டு இருக்குங்க. அடுத்த சேலுக்கெல்லாம் ரெடியாக இருங்க. இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல. இப்போவே ஒரு ஏழு எட்டு வண்டி சேர்ந்துருச்சு. கூடிய சீக்கிரம் அப்டேட் வரும், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நண்பர் வந்திருக்காரு. வண்டி இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காரு. நைன்டீன் நைன்டி டூ மாடல் தானே?
நைன்டி டூ மாடல்.
ஓகே, நான் சொல்லுங்கண்ணா, வண்டி எத்தனை வச்சிருக்கீங்க உங்களை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கூட நான் ஓட்டல. ஏன் சார்கிட்ட நான் கொடுக்க வந்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் பிரதர்கிட்ட ஏன் கொடுக்க வந்தேன்னு கேட்டிங்கன்னா, MECHANIC பண்ணுற ஒரே ஒரு சின்ன தவறுனால தான்.
இல்லை இல்லை பிரவீனே சொல்லுங்கள்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கையில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா ஏமாத்துறாங்க. அதுதான். தயவு செய்து யாரும் வந்து MECHANIC வந்து ஏமாற்றாதீங்க. பத்து ரூபா சேர்த்து கூட கேளுங்க. ஏன்னா நம்மளாம் நம்ம நான் ஆக்சுவலாக ஒரு பாடி பில்டர் நான், ப்ளஸ் லோட் மேனும் நான். நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களாம் வந்து வெளியில் வாங்க முடியாது. இப்போ பிரதர் மாதிரி ஆளுங்கிட்ட வந்து வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா ரீசனபிளான ஒரு ரேட்டு கொடுக்குறாரு, நல்ல ரேட்டுக்கு வாங்குறாரு. அப்படி இருக்கும்போது இவரை தேடி வராங்கன்னா அவர் கரெக்டாக செய்யறதுனால தான். ஒரு சின்ன தவறு இருந்தாலும் சொல்கிறாரு. சில பேர் அப்படி இல்லை, அதை பூசி மொழுகி இது பண்ணிவிட்டு பத்தாயிரம் ஏதாவது சேர்த்து வித்துடுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது பிரதர். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முறையாக பண்ணிகிட்ருக்காரு. நான் போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தபோது அவர் தான் என்ன சொன்னார், ஏன் நல்லா இருக்கிற வண்டி ஏன் கொடுக்குறீங்கன்னு சொல்லி என்னை கேட்டார். அவர் சொன்னதுனால எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்தேன், ஏன் இப்பயும் என்ன ஏன் கொடுக்குறீங்கன்னு தான் கேட்டார். இல்லை பிரதர், எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ கூட இப்போ கூட என்ன சொன்னார், நீங்கள் ஒரு வாரம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னாரே தவிர என்னை வந்து கொடுத்துட்டு போ, சில பேர்லாம் வந்தால் போகிறோம் நம்ம லாபத்தை பார்த்துட்டு விற்றுட்டு போகலான்னு சொல்கிறவங்க மத்தியில் அவர் வந்து இல்லை நீ எடுத்துகிட்டு போன்னு சொன்னார். நான்லாம் இல்லை வேண்டாம், எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பிரதர் அப்படின்னு அவரே ரொம்ப கஷ்டப்பட்டு இது வரைக்கும் அவர் நான் பேசி நான் அது மாதிரி பார்க்கல, முத முறையாக பார்த்தேன். எனக்கோசம் பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் குழந்த மாரி பார்த்துருந்தேன். வண்டி அவ்வளோ தரமாக இருக்கும். பிரதரும் ஓட்டி பார்த்தாரு, ஓட்டி பார்த்துட்டு தான் சொன்னார்.
ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படி பேச எதிர்பார்க்கல.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ஆக்சுவலி சார் சொல்லியிருந்தாரு மெக்கானிக்கு, இது வந்து எல்லா மெக்கானிக்கும் கிடையாது, ஒரு சில MECHANIC பண்ணுற தப்பால் என்ன ஆகுதுனாக்கா எல்லாருக்குமே கெட்ட பேராக வருது. அதனால் MECHANIC ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சம் பார்த்து ரெக்வஸ்ட்டாக கஸ்டமரை பார்த்து பண்ணுங்கள். நாளை நாளே நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், திரும்பவும் சொல்கிறேன். கஸ்டமர் வந்து கஸ்டமராக பாருங்கள், அவங்க வந்து பணம் மேக் பண்ண மிஷின் கிடையாது. கஷ்டப்படுற லோன் மேன் இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு புல்லட் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கு இவர் சேல் பண்ண ரீசன் கேட்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. ஓகே, பிரச்சனை வீட்டு பிரச்சனை, சம்திங் பர்சனல் பிரச்சனையும் இருக்குது. பட்டு மெக்கானிக்கும் சொல்லும் போது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு வண்டி ஆசையாக வாங்குறோம், வாங்கி ஓட்டுறதா வாங்குறோம். சர்வீஸ் எதுவுமே விட சொல்ல அவங்க பண்ணுற தப்புனால நம்ம அந்த வண்டி விற்கிற அளவுக்கு நம்ம ஆயிடுறோம். அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க, என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அப்புறம் நான் அண்ணனை பற்றி சொல்லி ஆகணும். த்ரீ டைம்ஸ் வந்து பாடி பில்டிங் சாம்பியன்ஷிப் நம்ம சவுத் இந்தியாவில். நீ எத்தனை டைம்னா?
ஃபோர் டைம் பண்ணியிருக்கேன்.
ஃபோர் டைம். சூப்பர்ண்ணா.
ஃபோர் டைம் பண்ணியிருக்கேன். மிஸ்டர் தமிழ்நாட்டில் நிறைய பண்ணியிருக்கேன். Mister Tamil Nadu, mister mister Chennai, inter district, senior Tamil Nadu, இப்படி நிறைய பண்ணியிருக்கேன்.
இந்தியானா இந்தியா டாப் சொன்னீங்களே,
இந்தியா டாப் பெஸ்ட்டு டென்னுக்குள்ளே வந்திருக்கோம் நாங்கள்.
டாப் டென்ல வந்திருக்கீங்க.
டாப் டென்னில் வந்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சவுத் இந்தியாலாம் வந்து ஃபோர் டைம் பண்ணியிருக்கோம். பாடி பில்டிங் நம்மளுக்கு அது ஒரு லவ், என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு நம்மளுக்கு ஒரு லவ்.
புரியுது. ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்மேன்ஷிப்பில் ஒரு
அதேமாரி இந்த புல்லட்டும் எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு லவ்.
வண்டி மேலே.
ஏன்னா அந்த பாடி பில்டர்ஸ்லாம் இதுதான் வச்சுருப்பாங்க. பட் இந்த MECHANIC பண்ணுற ஒரு சில தவறுகள்னால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அவர்கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். அவரும் சொன்னார், நீங்கள் ஒரு முறை சொல்லுங்கள் அப்படின்னாரு. இப்போ அவர் சார் பிரதர் சொன்ன மாதிரி தான், எல்லா மெக்கானிக்கும் நான் சொல்லலை, ஒரு சிலர் செய்கிறதுனால நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிற மெக்கானிக்கல் கூட அவங்களால கெட்ட பேர் வருது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துங்க. பத்து ரூபா சேர்த்து கூட கேளுங்க, சந்தோஷமாக வாங்கி கொடுத்துருவாங்க. தயவு செய்து ஏமாத்தாதீங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வச்சுக்கிங்க.
ஓகேண்ணா, நீங்கள் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக
ஏன்னா நான் ஃபோட்டோஸ்லாம் போடுறேன் பாருங்க கீழே மெர்சலாக ஒரு ஒரு ஃபோட்டோ பார்க்க சொல்லுவாங்க பயங்கரமாக இவரானு. கண்டிப்பாக இவர் திருப்பி ஸ்டார்ட் பண்ண சொல்லி கமெண்டில் இவர் விஷ் பண்ணுங்க. திருப்பி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. நம்ம எல்லாம் விஷ் பண்ண திருப்பி உங்களை மிஸ்டர் தமிழ்நாடு திருப்பி நாங்கள் பார்க்குறோம்னா திருப்பி ட்ரை பண்ணுங்கண்ணா, சரிங்களா?
கண்டிப்பாக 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 பிரதர் பிரதருடைய ஆசையை நான் கண்டிப்பாக ஒரு முறையாவது நிவர்த்தி பண்ணி இது இதே வீடியோவில் பாடி பில்டிங்கு உடைய உடம்போட வந்து நான் நின்று பண்ணுறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் நிறுத்தீங்கன்னா ஆச்சா நான் கண்டிப்பாக நான் போடுவேன். நான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றி. நான் கொடுத்து ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you.
Thanks.